வணக்கம். இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை வெளியிட்டிருக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஆறு மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வெளியிட்ட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. கடலோர தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவான மழையளவு சென்டிமீட்டரில் பாலக்கோடு ஏஆர்ஜி தருமபுரி மாவட்டம், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் தலா ஐந்து சென்டிமீட்டர். தேனி மாவட்டம் சண்முகா நதி, தருமபுரி மாவட்டம் மரந்த மரண்டஹள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தலா மூன்று சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணை இரண்டு சென்டிமீட்டர். திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி ஏஆர்ஜி, தேனி மாவட்டம் கூடலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல் தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலையாக வேலூர் மாவட்டம் வேலூரில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் தான் பதிவானது. நல்லா பார்த்தீங்களா, முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு வேலூர்ல மட்டும்தான் அதிகபட்ச வெப்பநிலை. அதுவும் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு. முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி, புள்ளி ஆறு என்பது ஒரு டிகிரி, முப்பத்தி ஏழு சாரி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு என்பது நூற்றி ஒரு டிகிரி ஃபேரன்ஹீட். நூற்றி ஒரு டிகிரி ஃபேரன்ஹீட் தான் பதிவாயிருக்கு. நூற்றி ஒன்று தாங்க. பார்த்தீங்கன்னா வெ வெப்பம் தான் கோரமாக இருக்குது, ரொம்ப புழுக்கமாக இருக்குது, அசௌகரியம் ஏற்படுது, அவ்வளவுதான். அடுத்தபடியாக குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளியில் தருமபுரியில் இருபத்தொன்று புள்ளி ஆறு பதிவாயிருக்கு. தருமபுரியில் இருபத்தொன்று புள்ளி ஆறு குறைந்தபட்ச வெப்பநிலையாக பதிவாயிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு வேலூரில் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு முதல் ஐந்து டிகிரி குறைந்துள்ளது. பார்த்தீங்களா, சராசரிக்கு குறைந்திருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைந்துள்ளது. ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. அடுத்தபடியாக தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ரெண்டு முதல் நாலு டிகிரி இயல்பை விட அதிகமாகவும் ஏனைய தமிழக காரைக்கால் பகுதிகளில் இயல்பை ஒட்டி இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸாகவும், தமிழக கடலோர மாவட்டங்கள் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி எட்டு டிகிரியாகவும் செல்சியஸாகவும், கடலோரம் தான் வெப்பம் கூடும். இப்போ ஏன்னா மேற்கு திசை காற்று வெப்பமடைந்து கிடைக்க வருது, வடமேற்கு காற்று வெப்பமடைந்து கிடைக்க வருது. அதனால் கடலோரம் தான் கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் குறையா இருக்கும். மலைப்பகுதிகளில் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை அளவு வேறுபாடு எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை அளவு எப்படின்னா, இயல்பை விட மிக அதிகமாக இருந்த மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். இயல்பை விட அதிகமாக இருந்தது கன்னியாகுமரி, திண்டுக்கல், நீலகிரி மாவட்டம் அதிகமாக இருந்துச்சு. இயல்பை விட குறைவாக இருந்த வெப்பநிலை உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கரூர், நாகப்பட்டினம், சேலம் மாவட்டங்கள்லாம் இயல்பை விட குறைவான மழை பதிவாயிருக்கு. சரி, வெப்பம் குறைவான வெப்பம் பதிவாயிருக்கு. இயல்பை விட மிக குறைவான வெப்பம் பதிவான மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடலூர், திருவள்ளூர் மாவட்டம், புதுவை, காரைக்கால் பகுதிகள்லாம் இயல்பை விட மிக குறைவான வெப்பமும் பதிவாயிருக்கு. ஏனைய மாற்றங்களில் சராசரி வெப்பம் பதிவாயிருக்கு. அடுத்தபடியாக வரக்கூடிய அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இது இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை. தென்னிந்திய பகுதிகளின் மேல் தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. இதான் சொல்றது வழக்கமாக உள்ளதுதான். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதி மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடற்பகுதிகளில் வருகிற பதிமூணாம் தேதி வாக்கில் துவங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. அந்தமான் கடற்பகுதியில் எப்போ தென்மேற்கு பருவமழை? பதிமூணாம் தேதி. அது இங்கே ஜூன் சாரி மே முப்பத்தொன்னாம் தேதி ஆயிடும் இங்கே வர்றதுக்கு. இலங்கைக்கு இருபத்தி எட்டாயிரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பதிமூணாம் தேதி அந்தமானில் தொடங்கி மிக மெல்ல முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகிற பதிமூணாம் தேதி வாக்கில் தென்மேற்கு தென்கிழ சரி தென்மேற்கு பருவமழை தொடங்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சரி, ஆறாம் தேதி எப்படி இருக்கும் வானிலை? தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் பலத்த காற்றுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. பலத்த காற்று எவ்வளோன்னா வழக்கமாக இந்த மழைக்கு முன் வரக்கூடிய கொஞ்சம் சூறைக்காற்று முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியே ஏழாம் தேதி நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்கள்ல ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்கள்ல தான் ஓரிரு இடங்கள்ல பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடி எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதியும் ஓரிரு இடங்கள்ல புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாட்டுக்குள்ள ஓரிரு இடங்கள்ல மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் தேதியிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டாம் தேதி வரைக்கும். அடுத்தபடியா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று ஆறாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரியாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரியாகவும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு டிகிரி ஒட்டி இருக்கும். அடுத்தபடியாக நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கை இது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை. அடுத்தபடியாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெஞ்சிருக்குன்னா இப்போ எழுபத்தி ஒன்று புள்ளி நாலு எழுபத்தொன்று புள்ளி நாலு மில்லிமீட்டர் பெய்யணும். நூற்றி பத்தொம்போது புள்ளி நாலு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. அறுபத்தி ஏழு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு தான் இன்னைக்கு வரைக்கும் பெய்திருக்கு. சரி, இதில் வந்து எல் பெரும்பாலான மாவட்டங்கள் சராசரிக்கு கூட காஞ்சிபுரம் மாவட்டம் முப்பது சதவீதம் சராசரி குறைவாக மழை பெஞ்சிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நாற்பத்தொம்போது சதவீதம் குறைவாக பெஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கியெல்லாம் சராசரி மழை பொழிந்திருக்கு ஒட்டுமொத்தமாக. ஆக அதிகபட்ச மழைப்பொழிவு அரியலூர் மாவட்டத்தில் நூற்றி முப்பத் நூற்றி எண்பத்தெட்டு சதவீதம் கூடுதல் மழை, செங்கல்பட்டில் எழுபத்தஞ்சு சதவீதம் கூடுதல் மழை, சென்னையில் இரநூத்தி பதினஞ்சு சதவீதம் கூடுதல் மழை, கோயம்புத்தூரில் எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை, கடலூரில் இரநூத்தி இருபத்தேழு சதவீதம் கூடுதல் மழை, தருமபுரியில் பதினோரு சதவீதம் கூடுதல் மழை, திண்டுக்கல்லில் இருபத்தாறு சதவீதம் கூடுதல் மழை, ஈரோட்டில் அறுபத்தோரு சதவீதம் கூடுதல் மழை, கள்ளக்குறிச்சி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கூடுதல் மழை, காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் முப்பது சதவீதம் குறைவான மழை, கன்னியாகுமரியில் எழுபத்தி மூணு சதவீதம் கூடுதல் மழை, காரைக்காலில் நூற்றி பதினெட்டு சதவீதம் கூடுதல் மழை, அடுத்தபடியாக கரூரில் அறுபது சதவீதம் கூடுதல் மழை, கிருஷ்ணகிரியில் முப்பத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை, மை மதுரையில் தொ முப்பத்தாறு, நாகப்பட்டினத்தில் நூற்றி பதினெட்டு சதவீதம் கூடுதல் மழை, நாமக்கல்லில் இருபத்தேழு சதவீதம் கூடுதல் மழை, அடுத்தபடியாக நீலகிரியில் ஐம்பத்தி மூணு சதவீதம் கூடுதல் மழை, புதுச்சேரியில் ஐம்பது சதவீதம் கூடுதல் மழை, ராமநாதபுரத்தில் நூற்றி பதினாறு சதவீதம் கூடுதல் மழை, சேலத்தில் பதினோரு சதவீதம் கூடுதல் மழை, சிவகங்கையில் எழுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை, தஞ்சாவூரில் நூற்றி இருபத்தாறு சதவீதம் கூடுதல் மழை, தேனியில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழை, திருநெல்வேலியில் நூற்றி எழுபது சதவீதம் கூடுதல் மழை, திருப்பத்தூரில் நாலு சதவீதம் கூடுதல் மழை, திருப்பூரில் அறுபத்தி மூணு சதவீதம் கூடுதல் மழை, திருவள்ளூரில் அறுபத்தோரு சதவீதம் கூடுதல் மழை, திருவண்ணாமலையில் இருபத்தாறு சதவீதம் கூடுதல் மழை, திருவாரூரில் இரநூத்தி இருபத்தோரு சதவீதம் கூடுதல் மழை, தூத்துக்குடியில் அறுபத்தெட்டு சதவீதம் கூடுதல் மழை, திருச்சியில் நாற்பத்தி மூணு சதவீதம் கூடுதல் மழை, வேலூரில் சராசரி மழை பெய்திருக்கிறது. விழுப்புரத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் மழை, விருதுநகரில் நாற்பத் சாரி அறுபத்தி நாலு சதவீதம் கூடுதல் மழை. தொடர்ந்து இணைந்திருக்கவும். இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை. நன்றி.